உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 12. கண்கலங்கியவாறு தன் அன்னையிடம் பேசிக் கொண்டிருந்த கணக்கு பிள்ளையை பார்த்தவாறு வீட்டுக்குள் நுழைந்தான் ரஞ்சித்குமார். என்ன பிரச்சனை, என்னாச்சு கணக்கு பிள்ளை? அது வந்து தம்பி, தயங்கியவாறே கண்கலங்க. ஐயோ, எதுக்கு கண்கலங்குறீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க என்றவாறு அவர் கரத்தினை பற்றி ஆறுதல் கூறினான். எல்லாம் என் பையனாலதான்ப்பா. உனக்கு தான் அவனை பத்தி தெரியும்ல. ஆமா சுந்தரு, இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் காலேஜ் முடிச்சானே. நான் கூட வேலை வாங்கி தர சொன்னீங்களே என்ன, நான் கூட வாங்கி கொடுத்தேனே. ஆமாப்பா, வேலைக்கு போக சொன்னா போக மாட்டேங்கிறான் தம்பி. குடிக்க ஆரம்பிச்சிட்டான், ஒரே குடிதான். ரொம்ப கவலையா இருக்கு தம்பி. என்னாச்சு அவனுக்கு? ஏதோ காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணானா. யார் அந்த பொண்ணுன்னு கேட்டா அமைதியா இருக்கான். எதுவும் சொன்னாதானே தெரியும், ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான்ப்பா. லக்ஷ்மி வந்து தண்ணீர் தர அதனை வாங்கி குடித்தவர் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். நான் அந்த பொண்ணுக்கே அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் தம்பி. நீ என் பையன்கிட்ட கொஞ்சம் பேசுறியா? கண்டிப்பா பேசுறேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் கணக்கு பிள்ளை, ஆறுதல் கூறினான் ரஞ்சித்குமார். சரிங்க தம்பி, நான் போயிட்டு வரேன். வாங்க, நானே வந்து வீட்டில் விடுறேன். இல்லை பரவாயில்லப்பா, நானே போயிடுறேன், எல்லாம் என்னோட நேரம் என கூறியவாறே சென்றார். பாட்டி, மாமா, அத்தா எல்லாரும் சாப்பிட வாங்க, சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சூடா இருக்கு, சீக்கிரம் வாங்க வாங்க என அந்த வீடே அதிரும் அளவுக்கு கத்தினாள் தேன்மொழி. ஏண்டி இப்படி கத்துற? ஏதோ நீயே சமையல் செஞ்சு வச்ச மாதிரி என் மருமக செஞ்சதை நீ எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்கு இந்த அலட்டலா? பாட்டி கேட்க, உங்களுக்கு எப்படியோ சாப்பாடு வந்ததுல வந்து சாப்பிடுங்க, நீங்க உட்காருங்க மாமா. அங்கே வந்த மாமாவுக்கு சாப்பாடு பரிமாறினாள் தேன்மொழி. என்னம்மா தேன்மொழி, எங்களுக்கு சாப்பாடு பரிமாறினது போதும், நீயும் சாப்பிடுமா? இல்ல மாமா, அத்தை வரட்டும், அவங்க கூட நான் சாப்பிட்டுக்கிறேன், தனியா சாப்பிடுவாங்கல்ல, எனக்கு பசிக்கல, நீங்க சாப்பிடுங்க மாமா. அவளுக்கு பசிக்காதுப்பா, அவ ஒரு வேலையும் செய்யாம வீட்டுல தானே இருக்கா, அப்புறம் எப்படி பசிக்கும்? அவளை முறைத்தவாறே அங்கே வந்து சக்தி நின்று கூறினான். இவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருந்த மரகதவள்ளி பாட்டி, என்னடா அவளை பார்த்து முறைக்கிற, என்ன பண்ணுனா இன்னைக்கு? எனக்கு தெரிஞ்ச தேன்மொழி ஒன்னும் பண்ணலையே என கேட்டவாறே யோசித்தார். என்ன பாட்டி இப்படி கேக்குறீங்க, அவ எவ்வளோ பெரிய சாகசம் பண்ணிருக்கா, அப்படி என்னடா பண்ணுனா என கேட்டவாறு சமையல் அறையிலிருந்து பார்வதி வர, எல்லாரும் முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு மாமா நீங்க தானே சொல்லுவீங்க, இப்போ அமைதியா இருக்கீங்கிறீங்க தேன்மொழி கூறினாள். பேசக்கூடாதுன்னு தான், இப்ப பேசலாம், அப்படி நீ என்னதான் பண்ணி நீ வச்சேன்னு தெரிஞ்சுக்கலாம்லம்மா சிவநாதன் கேட்க, எல்லாரும் ஒன்று செஞ்சிட்டீங்க, அப்ப நான் மட்டும் தனி போங்க, நான் என் ஊருக்கே போறேன். என்னம்மா தேன்மொழி இப்படி சொல்லிட்ட, இந்த மாமா எப்பவும் உன் கூட தாம்மா, கட்சி மாறவே மாட்டேன். இந்த பையன் அப்படி என்னதான் உன்னை பத்தி சொல்றான்னு பாத்துடலாம். போதும் நீங்க ரெண்டு பேரும் பேசுனது, அவன் என்ன சொல்ல வந்தான்னு கேட்போம், நீ சொல்லுப்பா சக்தி என மரகதம் பாட்டி கூற, இன்னைக்கு டவுனுக்கு போனால அங்க வச்சு ஒரு பையனை கை நீட்டி அடிச்சிருக்கா, கண்டிப்பா தப்பு அவன் மேலதான் இருக்கும், தேவையில்லாம என் மருமக யாரையும் அடிக்க மாட்டா என்று சிவநாதன் தேன்மொழிக்கு உதவியாக உரைக்க, அவ யார் பொண்ணுடா? என் அண்ணன் பொண்ணு, எங்க வீட்டு ரத்தம். என் மருமகளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கு, இதுக்கு நீ அவளை பாராட்டணும்டா என பார்வதியும் கூறினார். தன் அத்தையும் மாமாவும் தன்னை திட்டுவார்கள் என்று நினைக்க அவர்கள் இருவரும் பாராட்டுவதை உணர்ந்தவள் சக்தியைக் கண்டு சிரித்தாள். அனைவரும் அவளை பாராட்டி பேச, என்னடி என் பேரனை பற்றி சிரிக்கிற, இவளை நீ கல்யாணம் பண்ணாதடா மரகதவள்ளி பாட்டி கூறினார். என்னது, உன் பேரனை நான் கல்யாணம் பண்ண போறேன்னு யார் சொன்னா? நான் ஒன்னும் இந்த மூஞ்சியெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன். நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிற சொன்னாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்டி. உன்னை விட்டா வேற பொண்ணுங்களா இல்ல, பொடி சண்டைக்காரி. டேய் என்னடா இது இப்படி பேசுற? பார்வதி உரைக்க உணவு உண்டு முடித்து கரத்தினை கழுவி எழுந்து நின்றான். நீங்க எல்லாரும் கொடுக்குற செல்லம் தான் இவ இப்படி இருக்கா. ரொம்ப செல்லம் தராதீங்க உங்க மருமகளுக்கு. அவ எங்க எல்லாரோட செல்ல பொண்ணுடா கூறியவாறு பார்வதி தேன்மொழியை அணைத்து கொள்ள அனைவரும் அவளுக்கு சாதகமாக பேச சக்திக்கு கோபம் வந்தது. என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பு வருதா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு என கோபமாக தன் கரத்தினை முறுக்கியவன் அவளை நோக்கி நடந்து வந்தான். தன்னை சுற்றி அனைவரும் இருப்பதால் எதுவும் செய்ய மாட்டான் என தைரியமாக தேன்மொழி இருக்க அவனது கோபத்தை பார்த்து ஒரு நொடி பயந்தாள். தேன்மொழி தன் அத்தையின் முதுகிற்கு பின்னால் சென்று மறைய அருகில் வந்தவனோ அவளே எதிர்பாராத நேரம் துப்பட்டாவை பிடித்து இழுத்தான். சக்தி என்னலை பண்ற என அனைவரும் ஒரே போல் உரைக்க இவர்கள் பேச்சை எதையும் கவனிக்காதவன் அவள் துப்பட்டாவை வைத்து அவளது வாயினை கட்டினான். எதுக்குடா இப்படி பண்ற? கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க. அவளை இழுத்து அருகில் உள்ள சேரில் அமர வைத்தவன் தன் தந்தை தோட்டத்தில் இருந்து கொண்டு வந்த கயறு இருக்கவே சேரோடு அவளையும் சேர்த்து கட்டினான். அவன் செய்த செயலையும் சிறு பிள்ளை தவறு செய்தது தண்டனை கொடுத்த சக்தியின் செயலையும் கண்டு அனைவரும் சிரிக்க இப்போது முறைப்பது தேன்மொழியின் முறையானது. நீங்க எல்லாரும் கொடுக்குற செல்லத்துல தானே இவ இப்படி ஆடுறா, அதுக்கு தான் இவளுக்கு இந்த சின்ன தண்டனை தேவைதான். இது மட்டும் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சது அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டாங்கடா தன் மகனிடம் பார்வதி உரைக்க அதையும் பார்ப்போமே என கூறியவாறு அவளை போட்டோ எடுத்து தமிழரசுவின் கைபேசிக்கு அனுப்பி வைத்தான். இப்பதாண்டா நீ நல்ல காரியம் பண்ணியிருக்க என்று அடுத்த நொடியே சக்தியின் கைபேசியிற்கு தமிழரசுவிடம் மெசேஜ் வந்தது. அதை வாசித்தவன் அனைவரிடமும் காட்ட மறுநொடி தேன்மொழியின் தந்தையிடம் இருந்து அழைப்பே வந்தது. சொல்லுங்க மாமா. அப்படியா? சரி மாமா, நீங்க சொன்னாதான் கேட்காம என்னைக்காவது இருந்திருக்கனா? சரி மாமா, வச்சிடறேன் மாமா. ஆ சரி மாமா, சரி மாமா என்று மென்மையாய் கூறினான். என்னடா சொன்னாரு எங்க அண்ணன்? ஒரு மணி நேரம் மட்டும் இவளை இப்படியே வச்சிருக்கோமா, அதுக்கு மேல அவ வலி தாங்குறத அவரால பார்க்க முடியாதான், ரிலீஸ் பண்ணிடணுமா.
என்னம்மா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு சிவநாதன் கூற, சரிம்மா எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன், இவ இப்படியே இருக்கட்டும், யாராவது இவளுக்கு உதவி பண்ணுனா உங்களுக்கும் இதே தண்டனை தான் சொல்லிட்டேன். அவ ஒரு தப்பும் பண்ணலையேடா. தப்பு பண்ணல, நல்லதுதான் பண்ணுனா இன்னைக்கு, ஆனா ரொம்ப சேட்டை பண்றால, எனக்கே என்னைக்காவது தான் அவளை தண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, அதுக்கு தான் என கூறியவாறு மாடி ஏறி அவனது அறைக்கு சென்றான் சக்திவேல். அவன் அறைக்கு செல்லும் வரை அமைதியாக இருந்த தேன்மொழி தலையை அங்கும் இங்கும் ஆட்ட வாயில் இருந்த துப்பட்டாவை அவிழ்த்து விட்டாள் பார்வதி. அதான் உங்க பையன் போயிட்டான்ல, கட்டை அவுத்து விடுங்க அத்தை. முடியாது, எங்களுக்கும் தண்டனை கொடுத்துட்டா ஒரு மணி நேரம் தானே, அப்படியே இருமா, அதான் எனக்கு ரொம்ப பசிக்குது என்று பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கூற தட்டில் சாப்பாட்டை எடுத்து கொண்டு வந்தவர் அவளுக்கு ஊட்ட அனைத்தையும் சாப்பிட்டு முடித்தாள். ரொம்ப thanks அத்தை, நான் பாவம் இல்லையா? சாரிடா, குட் நைட் டா மருமக என்று கூறியவாறு அனைவரும் அவர்களது அறைக்கு சென்று மறைந்தனர். பாட்டி என கூறியவாறு ஆராதனாவின் வீட்டுக்குள் தேன்மொழி நுழைய, வாமா தேன்மொழி, நேற்று வீட்டு வரைக்கும் வந்த, உள்ள வராம போயிட்ட, கோவிலுக்கு போகணும்னு சொன்னையாமே, அதான் ஆற கிளம்பிக்கிட்டு இருக்கா என்று மதுரம் பாட்டி கூறினார். அதான் இன்னைக்கு வந்துட்டேன்ல பாட்டி. சரி அவ வர்றப்ப கூப்பிடுங்க, நான் கிச்சன்ல போய் எல்லா வேலையும் நடக்குதான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். இந்தா கிச்சனுக்கு தானே போற, இதை அங்க போய் வச்சிரு என்று கரங்கள் கையில் நறுக்கி கொண்டிருந்த வெண்டைக்காயை தேன்மொழியிடம் தர அதனை வாங்கி கொண்டு சமையலறை நோக்கி சென்றாள். சிறிது நேரம் செல்ல கீழே வந்த ஆராதனா தேன்மொழி இல்லாது பாட்டி மட்டும் இருப்பதைக் கண்டு, தேன்மொழி எங்க பாட்டி? அவளோட வாய்ஸ் கேட்டதே, அதான் வேகமா கிளம்பி வந்தேன், இங்க என்னடானா அவளையே காணோம். அவ இப்பதாம்மா வந்தா, கிச்சன்ல வேலு எல்லா வேலையும் சரியா செய்யறாங்களான்னு பார்க்க போயிருக்கா, போமா நீயும் போய் பாரு சிரித்தவாறே கூறினார் மதுரம் பாட்டி. எதுக்கு இந்த பாட்டி இப்படி சிரிக்கிறாங்க என நினைத்தவாறு ஒன்றும் புரியாதவளாய் சமையலறை நோக்கி சென்றாள் ஆராதனா. சமையலறைக்குள் சென்றவள் அங்கே தேன்மொழி இருந்த நிலையை பார்த்து விழிகளில் கண்ணீர் வரும் அளவுக்கு சிரித்தாள். சமையல் மேடையில் காலை மடக்கி அமர்ந்து வேலு தாத்தா சுட்டு கொடுத்த தோசையை சாப்பிட்டு கொண்டிருந்த தேன்மொழி ஆராதனாவின் சிரிப்பு சத்தத்தில் நிமிர்ந்தாள். வாயில் வைத்திருந்த தோசையை அனைத்தையும் சாப்பிட்டு முடித்து வேக வேகமாய் தண்ணீரை எடுத்து குடித்தவள், எதுக்குடி சிரிக்கிற என ஆராவினர் கேட்டவாறு வேலு தாத்தா கொடுத்த இன்னொரு தோசையையும் வாங்கி கொண்டாள். நீ எதுக்கு இப்படி உட்கார்ந்து சாப்பிடுற? பக்கத்துல தான் டைனிங் டேபிள் இருக்குல்ல, அதுல உட்கார வேண்டியதுதானே? குரங்கு மாதிரி இருந்தது, ஒருவேளை அதுதான் வந்துச்சோன்னு நினைச்சேன். ஆராதனாவை முறைத்தவள், அதுல உட்காந்தா வேலு தாத்தா எவ்வளவு நெய் ஊத்துறாருன்னு தெரியாதுல்ல, இங்க உட்காந்தா தானே தெரியும் எப்படி தோசை சுடுறதுன்னு கத்துக்கிட முடியும். உன்னை பார்த்தா தோசை சுடுற கத்துக்கிட்டு வந்த மாதிரி தெரியலையே. வேலு தாத்தா அவளுக்கு மட்டும் சுட்டு தரங்க, எனக்கும் வேணும். தாத்தா நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு, நான் தான் முதல்ல என்று தேன்மொழி சண்டையிட, இல்ல தாத்தா அவ அது வரைக்கும் சாப்பிட்டது போதும், இது வரைக்கும் சாப்பிட்டது, இனிமே நான் தான் என்று ஆராதனாவும் சண்டையிட, அருகில் உள்ள தட்டை எடுத்து டைனிங் டேபிளில் அமர்ந்தாள் ஆராதனா. சரி பாப்பா, நீங்க ரெண்டு பேருமே உட்காருங்க, நான் ரெண்டு கல்ல வைக்கிறேன், ஒரே புள்ளைய சாப்பிடுங்க. சூப்பர் தாத்தா கூறியவாறு ஆராதனாவின் அருகில் வந்து அமர்ந்தாள் தேன்மொழி. இருவரும் வேலு தாத்தா கொடுத்த தோசையை பேசியவாறே சாப்பிட்டு கொண்டு அவருக்கும் ஊட்டிவிட அங்கே வந்த மதுரம் பாட்டி இருவரையும் பார்த்து சிரித்தவாறே சென்றார். சாப்பிட்டு முடித்து வெளியே வர தன் அறையிலிருந்து அதே நேரம் வெளிவந்தார் வெங்கடாச்சலம். என்ன ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல? ஆமா தாத்தா, நாங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற மலை கோயிலுக்கு போறோம். சரி வாங்க, பக்கத்துல தானே, நானும் அந்த வழியாத்தான் போறேன், உங்களை விட்டுடுறேன். சரி தாத்தா, வரும்போது டிரைவரை வர சொல்றேன் சரியா? இல்ல தாத்தா, நாங்க பேசிட்டே நடந்து வந்துருவோம், வாங்க இப்போ போகலாம் கூறியவாறு இருவரும் சேர்ந்து தாத்தாவினை அழைத்து கொண்டு சென்றனர். இருவரையும் அழைத்து கொண்டு கோவிலில் இறக்கிவிட்டு தன் வேலையை பார்க்கச் சென்றார் வெங்கடாச்சலம். அங்கிருந்த படிகளை பார்த்த ஆரா, இது என்ன தேன்மொழி, இத்தனை படி இருக்கு, இவ்வளோ படி எப்படி ஏற? காலை வச்சுதான் ஏறணும், வா போகலாம். தேன்மொழி ஆராதனாவை இழுத்து கொண்டு சென்றாள் தேன்மொழி. இருவரும் சாமி கும்பிட்டு கோவிலை சுற்றி வேடிக்கை பார்த்தவர்கள் சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்தனர். நேரம் செல்லவே வீட்டிற்கு செல்வதற்கு பேசி சிரித்தவாறு மறுபடியும் இருவரும் நடக்க எதையோ பார்த்து ஒரு இடத்தில் அப்படியே நின்றாள் ஆராதனா. ஆராவின் பார்வை சென்ற இடத்தை பார்த்த தேன்மொழி அதிர்ந்து போய் சிலையானாள். நன்றி.